Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். நெடுந்தீவு பிரதேசத்தில் சுற்றுலாத்துறையை விருத்தி செய்தல் மற்றும் பிரதேசத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளன. நெடுந்தீவு பிரதேச செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே குறித்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் இவ்வாண்டு நடைமுறைப்படுத்தப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளன. அதேபோன்று பிரதேசத்தின் முன்னேற்றத்திற்கு அத்தியாவசியமான கடல் போக்குவரத்து, வீதி போக்குவரத்து, விவசாயம், கடற்றொழில், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் உட்பட பல்வேறு விடயங்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, நெடுந்தீவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று நிலைமைகளையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அறிந்து கொண்டதாக தெரிவித்தார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் அதிபர் ரணிலுடன் கலந்துரையாடி நெடுந்தீவிற்கான விசேட நிதி ஒதுக்கீட்டினை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறைகளை வன்மையாக கண்டிப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறான தாக்குதல்களுக்கும் குற்றங்களுக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் தரப்பினர் பொறுப்பு கூற வேண்டும் என அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் சுமார் முப்பது போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த போராட்டங்களில் சுமார் பதினேழு போராட்டங்களின் போது சட்டவிரோதமான முறையில் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டதாகவும் அந்த சபை கூறியுள்ளது. அத்துடன் போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான உரிமை பொதுமக்களுக்கு உண்டு என்பதை குறித்த தரப்பினர் நினைவில் கொள்ள வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசியாவிற்கான பிராந்திய பணிப்பாளர் ஸ்மிருதி சிங் தெரிவித்துள்ளார். மேலும் போராட்டக்காரர்களை பாதுகாக்க வேண்டியது சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களின் கடமை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.